ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் சனிக்கிழமை காலையில் வாசல்லாம் தெளித்து கோலம் போடுறதுக்கு புள்ளி வச்சுருக்கேன். புள்ளி வச்சு கோலம்லாம் போட்டாச்சு. 3 புள்ளி வச்சு இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று தான் அது வச்சு போட்டாச்சு. போட்டுட்டு கலர்லாம் அடிச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா வாச முன்னாடி நிலப்படிக்கு கீழே வாசப்படியில் ஒரு மஞ்சள் பொடி போட்டு அதுக்கு ஒரு கோலம் போட்டு விட்டேன். கோலம் போட்டு விட்டு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் துளசிக்கு கீழே கொஞ்சம் மஞ்சள் பொடி மட்டும் போட்டு விட்ருக்கேன். அதுலேயும் கொஞ்சம் ஒரு சின்ன கோலம் ஒன்று போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே விளக்கு இங்கே கீழே வெளியில் விளக்கு பொருத்திட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ள சாமி செல்ஃபுள்ள அப்புறம் அன்னபூர்ணிக்கு பக்கத்தில் எல்லாம் விளக்கு பொருத்துவேன். விளக்கு பொருத்தி முடிச்சுட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சாப்பாடு பார்த்திங்கன்னா இது சாப்பாடு இன்றைக்கி சாப்பாடு தான், டிஃபன் இல்லை. முருங்கைக்காய் பருப்பு போட்டு வச்சு சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேங்காய் மிட்டாய் செய்யணும். 2 சட்டி தான் தேங்காய் மிட்டாய் கொஞ்சம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் ஒரு இது தான் தைக்க ஆரம்பித்தேன். அதுக்குள்ளே பாப்பா ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுச்சு. அதனால் தைக்கிறதை விட்டுட்டு நான் வந்து அடுத்து சரி இன்றைக்கி சாயந்தரம் விநாயகர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கும்மி ஆட்டம் பார்க்கலாம் போகிறதுக்கு சரின்னு சொல்லிட்டு சாயந்தரம் விளக்கெல்லாம் பொருத்தி சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு வெங்காய பக்கோடா செஞ்சு சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் கும்மி பார்க்குறதுக்கு போயிட்டோம். விநாயகர் கோயிலில் போய் சாமியும் கும்பிட்டுட்டு அங்கே கும்மியும் பார்த்துட்டு இருந்தோம். பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாகவே ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ஐஸ்வர்ய கோலம். ஐஸ்வர்ய கோலம் வந்து அன்னபூர்ணிக்கு முன்னாடி போட்டு வச்சுருக்கேன். அது பக்கத்துலேயே விளக்கும் பொருத்துவேன் நான். அதை பார்த்துட்டே இருந்தேன். ஓகே.
போதுமா பத்தாதா பொறுமையில்ல காளிக்கு, போதுமா பத்தாதா பொறுமையில்ல காளிக்கு. சப்பரத்து மேலே சரஞ்சரமாமானே, சப்பரத்து மேலே சரஞ்சரமாமானே, சப்பரத்து மேலே சரஞ்சரமாமானே, சப்பரத்து மேலே சரஞ்சரமாமானே. அவ எழுந்திருச்சா குலுங்கும் எலும்பு சம்பளமானே, அம்மா எழுந்திருச்சா குலுங்கும் எலும்பு சம்பளமானே.